அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த தமிழ்நாடு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு எக்ஸாம் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. ஆன்லைன் அப்ளிகேஷன் எல்லாம் அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க. யாரும் இன்னும் அப்ளை பண்ணாம இருந்தீங்கன்னா மேலே இருக்கிற ஐ பட்டன்லையும் கீழே லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் என்ன பண்ணுங்க, இந்த அப்ளிகேஷனை தயவு செய்து ஃபில் பண்ணுங்கள். எக்ஸாம் ஃபீஸ் கிடையாது. ஸோ தயவு செய்து அப்ளை பண்ணுங்க. இப்போ என்ன கேள்வி, என்ன குழப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டேன், படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் டிகிரி புக்கை படிக்கிறதா டிப்ளமோ படிக்கிறதா, எந்த புத்தகங்கள்லாம் நம்ம படிக்கலாம், எப்படி படிக்கலாம், இந்த மாதிரி கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு இப்போ என்னன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கன்ஃபியூசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிகிரி புக்கை படிக்கிற, டிகிரி முடிச்சிருக்கேன் சார், நான் டிகிரி முடிச்சிருக்கேன், அப்போ எந்த புக்கை படிக்கிறது, டிப்ளமோ முடிச்சிருக்கேன், அப்போ எந்த புக்கை படிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூசனான கொஸ்டின்ஸு வந்து எல்லாருக்கும் வந்துட்டு இருக்கு. ஸோ எந்த புத்தகத்தை படிக்கலாம், எப்படி படிக்கலாம், யார் எந்த ஆத்தர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். மறக்காமல் என்ன பண்ணுங்க, திருப்பி திருப்பி சொல்கிறேன், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஆத்தர்லாம் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு புக்கோட ஆத்தர்லாம் பார்த்துருவோம். ஒவ்வொரு யூனிட் வைஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆத்தர் எந்த ஆத்தரை ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். கடைசியில் வந்து எப்படி படிக்கிறது அப்படின்றத சொல்லிடுறேன். ஸோ முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் மெக்கானிக்கலுக்கு தான் நான் சொல்ல போகிறேன். இதை எப்படி நம்ம புக்கை எடுக்கிறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சிலபஸை எடுத்துக்கணும். இந்த சிலபஸ் இப்போ மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல், சிவில்னா சிவில், ட்ரிபிள்னா triple E, elect, so whatever it is. So அந்த சிலபஸ் எடுத்துட்டு ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுக்கணும். ஒரு பிரிண்ட் போட்டு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா நீங்கள் பிரிண்ட் போட்டுருங்க. ஸோ ஏன் பிரிண்ட் போட சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் கையில் மேனுவலாக எடுத்து இந்த பிடிஎஃபை பார்க்குறது மேனுவலாக எடுத்து நோட் பண்ணணும். மேனுவலாக எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட் பண்ணணும். அதாவது எந்தெந்த யூனிட்லாம் எது எதில் கவர் ஆகும், எந்தெந்த சப்ஜெக்டில் வரும் அப்படின்றத நீங்கள் கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணணும். ஸோ மெக்கானிக்கலுக்கு நான் கொடுத்துருவேன். அதே மாதிரி நீங்கள் சிவில், ட்ரிபிள் இ, ஸோ இந்த மாதிரி what ever it is இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்கள் தயவு செய்து பாருங்கள். சரியா? அதை மறக்காமல் தயவு செய்து பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட என்ன கொடுக்க போகிறோம், சிவிலுக்கு ஆல்ரெடி மெட்டீரியல் ரெடி ஆயிருச்சு, 10 யூனிட் கவர் ஆகிற மாதிரி. மெக்கானிக்கலுக்கு உங்களுக்கு இன்னும் ஒரு 3 to 4 டேஸில் உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ அதுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் மெட்டீரியல் லான்ச் ஆகிற வீடியோ உங்களுக்கு தயவு செய்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ இந்த மாதிரி தான் டிகிரியாக இருந்தாலும் டிப்ளமோ இருந்தாலும் சிலபஸை எடுத்துகிட்டு அதை நீங்கள் பேஸ் பண்ணி படிக்கணும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான் நம்ம சொல்ல போகிறோம். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு புக்குக்கு தான் சொல்ல போகிறோம். மற்றவங்க யாரும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக உங்களுக்கு நான் பண்ணுறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இப்போ என்ன குழப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிகிரி படிக்கிறதா இல்லை மெக்கானிக்கல் படிக்கிறதா, டிகிரி புக்கை படிக்கிறதா விசஸ் டிப்ளமோ புக்கை படிக்கிறதா அப்படின்ற ஸோ கொஸ்டின்ஸ் வந்து நிறையா பேருக்கு கொஸ்டின் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஒரு ஈடு கொடுக்கக்கூடிய விதமாக நான் சொல்கிற ஒரு பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி ஒன்னு பார்த்தீங்கன்னா டிகிரியை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா பிஇ எலிஜிபிளாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு எக்ஸாமுக்குமே எலிஜிபிள், ரெண்டு எக்ஸாமுக்குமே எலிஜிபிள். அப்போ நீங்கள் எதை படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகிரியை படிக்கலாம். ஏன் டிகிரியை படிக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிகிரியை முடிச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக டிப்ளமோவை நீங்கள் கவர் பண்ணிடலாம். கம்ப்ளீட்டாக டிப்ளமோவை நீங்கள் என்ன பண்ணிடலாம், கவர் பண்ணிடலாம். பட் டிப்ளமோவை படிச்சிங்கன்னா இந்த டிகிரிக்கு நீங்கள் இங்கிட்டிருந்து இங்கிட்டு வரப்ப ஒரு 50 to 75% தான் உங்களால் கவர் பண்ண முடியும். 100% கவர் பண்ண முடியாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், டிகிரி டிப்ளமோ. அப்போ டிகிரியை வந்து நீங்கள் படிங்க அப்படின்றத சொல்கிறேன். ஸோ நீங்கள் இது எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. சரியா? இதான் ஃபுல்லாக உண்மை. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு எந்த புக்கு கிடைச்சாலும் சரி நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தயவு செய்து படிங்க. டிகிரி புக்கு கிடைச்சாலும் சரி, டிப்ளமோ புக்கு கிடைச்சாலும் சரி. டிப்ளமோ படித்தவங்க இதுக்கு எலிஜிபிளாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் டிகிரி முடித்தவங்க வந்து ரெண்டு எக்ஸாமுக்குமே எலிஜிபிள்ன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து டிகிரியை ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்துக்கு டிப்ளமோ ஃபோக்கஸ் பண்ணாலும் உங்களால் என்ன பண்ண முடியும், கவர் பண்ணிட முடியும் 75%. சரியா? ஓகே. ஸோ இதில் எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். Okay, so first unit 1 mechanics, kinetics and dynamics அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஸோ இதுக்கு எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைனமிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரிஜிட் பாடி டைனமிக்ஸ். ஸோ இந்த ஸ்டாட்டிக்ஸ் ஆஃப் பார்ட்டிகல்ஸ் இதுல இருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் சப்ஜெக்ட். இதுல இருந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் சப்ஜெக்ட். ஸோ இது யார் ஆத்தர், எந்த ஆத்தரை ஃபாலோ பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஆர்கே ராஜ்புட். ஆர்கே ராஜ்புட்டை நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபாலோ பண்ணலாம். அடுத்து இந்த பேசிக்ஸ் ஆஃப் மெக்கானிக்ஸம் இருக்குது பார்த்தீங்களா, இதுல இருந்து இது வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தியரி ஆஃப் மிஷின் TOM அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம படிச்சிருப்போம் 4 வருஷம் இன்ஜினியரிங்ல படிச்சதை தான் கம்ப்ரஸ் பண்ணி மொத்தமாக இந்த 10 யூனிட்டாக கொடுத்துருப்பாங்க. அதனால எதுக்குமே பயப்படாதீங்க, படிக்காத ஒன்று கொடுக்கல, நம்ம படிச்சதை கொடுப்பாங்க. அது உங்களுக்கு திருப்பி ரீகால் பண்ற மாதிரி தான் நீங்க இருக்கணும். அதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ தியரி ஆஃப் மிஷின்ஸ் இதுக்கு என்ன ஆத்தர்னு பார்த்தீங்கன்னா RS Kurmi, RS Kurmi Gupta. இந்த ஆத்தரை நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸுக்கு RK Rajput. So okay, next Strength of materials, strength of materials and design, strength of materials and design கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ பாருங்க. ஸோ இதில் இருந்து இந்த செல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பெரிக்கல் செல்ஸ். ஸோ சிலபஸை நல்லா பாருங்க, நான் சொல்ல சொல்ல. ஸ்பெரிக்கல் செல்ஸ் இது வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் SOM. So இதுக்கு நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்புட் ஆத்தரை ஃபாலோ பண்ணலாம், அல்லது பன்சால், ஆர்கே பன்சால் அந்த புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து இந்த fundamentals of design strength and stiffness இதில் இருந்து கடைசி வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா DOM, அதாவது design of machines, design of machines அப்படின்றத DOM அப்படின்றத சொல்லுவோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு யாரை ப்ரிஃபர் பண்ணால் RS Kurmi, RS குருமியை நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ரிஃபர் பண்ணலாம். ஓகே, ஸோ ஒவ்வொரு ஆத்தரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட புக்கு எந்த புக் இருக்குன்றதை பார்த்துக்கோங்க, புக்கு எந்த இருக்கு என்னன்னு இருக்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து fluid mechanics and turbo machinery, இதுக்கு எந்த புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் ஏன்னா ஆர்கே பன்சால். இது ஒன் அண்ட் ஒன்லி ஃப்ளூயிட்னா ஆர்கே பன்சாலை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து தெர்மல் இன்ஜினியரிங் அண்டு தெர்மோடைனமிக்ஸ், இதுக்கு ஒரே ஒரு ஆள் தாங்க, ரெண்டு இருக்கும், தெர்மல் இன்ஜினியரிங் தெர்மோடைனமிக்ஸ். இது யாரு பார்த்தீங்கன்னா ஆர்கே ராஜ்புட். இவர் தான் வந்து ஃபாரின் ஆத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எல்லா விதமான ஃபண்டமெண்டல்ஸாக இருக்கட்டும், எல்லா விதமான சம்ஸாக இருக்கட்டும், எதுனாலும் இதுல இருந்து தான் கேட்டுக்கே வந்து இதுல இருந்து தாங்க கொஸ்டின் எடுக்கிறாங்க. ஸோ அந்த லெவலுக்கு ஒரு ஒர்த்தான புக்கு தான் இந்த ஆர்கே ராஜ்புட் புக். அடுத்து unit 5 heat and mass transfer, heat and mass transfer. So இதுக்கு யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் என்ன யார் வருவாங்க, ராஜ்புட். இதுக்கு யார் வருவாங்கன்னா ஆர்கே ராஜ்புட். இல்லாட்டி லோக்கல் ஆத்தர் புக்குனா இதுக்கு யார் வருவாங்க, சச்சுதேவா. HMT புக்குக்கு யார் வருவாங்க பார்த்தீங்கன்னா சச்சுதேவா அப்படின்ற ஒரு புக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த ஆத்தரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னா நீங்கள் புக்கு வச்சுருந்தீங்க, ஆல்ரெடி ப்ரிப்பேர் ஆகிற புக்கு வச்சுருந்தீங்கன்னா இதை தயவு செய்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதை பேசிக் கான்செப்ட்ஸு இது எல்லாமே எதில் வரக்கூடியது, அதில் வரக்கூடியதுதான். சரியா? Okay, next material science and metallurgy, material science and metallurgy. So இதுக்கு எந்த புக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓபி கண்ணா, ஓபி கண்ணா அப்படின்ற ஆத்தர புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசி சர்மா, பிசி சர்மா இந்த புத்தகத்தை நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபாலோ பண்ணலாம். அடுத்து unit 8 metrology and quality control, இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா எம்எஸ் மகாஜன், எம்எஸ் மகாஜன் அந்த புக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து unit 9 CAD CAM SIM FA, finite element analysis, computer integrated manufacturing, computer aided manufacturing, computer aided design. So இது எல்லாத்துக்குமே புக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா 3 ஆத்தர் சேர்ந்த புக்கு தான். பி ராதாகிருஷ்ணா, பி ராதாகிருஷ்ணா என்ற ஆத்தர், அதுக்கப்புறம் எஸ் சுப்பிரமணியன், சுப்பிரமணி, அடுத்து வி ராஜு.
ஸோ இந்த ராதாகிருஷ்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேடு புக்கு, இவங்க வந்து கேம்ப் புக்கு, சிம்முக்கும் எஃப்ஏக்கும் வி ராஜு. ஸோ இவங்க 3 பேர் சேர்ந்தது தான் இந்த ஆத்தர். அடுத்து இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் அண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓபி கண்ணா புக்கை ஃபாலோ பண்ணலாம். ஸோ இது ஓவராலாக பார்த்தீங்கன்னா டிகிரிக்கு உங்களுக்கு புக் லிஸ்ட் கொடுத்தாச்சு. இதை நீங்கள் கவர் பண்ணாலே உங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோவில் படிக்க வேண்டிய எல்லாமே இதில் உங்களுக்கு கவர் ஆயிரும். டிப்ளமோவில் படிக்க வேண்டிய எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். சரியா? ஸோ இப்போ டிப்ளமோக்கு புக்கு பார்க்கணும்ல. ஸோ இதுக்கு பார்த்தாச்சு. இப்போ டிப்ளமோக்கு புக்கு கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும். ஸோ பாருங்க, இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எந்தெந்த புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா POM, principles of management. இதுக்கு யார் ஆத்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் அப்படின்ற ஒரு ஆத்தர் இருப்பார். ராமச்சந்திரன் அப்படின்ற ஒரு ஆத்தர் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா TQM. So இது ரெண்டு சேர்ந்தது தான் இந்த இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது. ஸோ இதுக்கு நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா VR அப்படின்றவரை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் புக்கு தான். இது யாரும் பார்த்தீங்கன்னா விஜயகுமார் அல்லது நாகார்ஜுனா, விஜயகுமார் ஆர் நாகார்ஜுனா, இவங்க ரெண்டு பேர் ஆத்தரை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி. ப்ரொடக்ஷனில் பார்த்தீங்கன்னா பிபிசி, அதாவது ப்ரொடக்ஷன் பிளானிங் கண்ட்ரோல் அப்படின்றதும் சேர்ந்து வரும். Process planning and cost estimation, production planning control and process PPC அப்படின்றது. சரியா? ப்ராசஸ் பிளானிங் காஸ்ட் எஸ்டிமேஷன் அப்படின்றது பிபிசிஇ அப்படின்றதும் வரும். சரியா? இது ரெண்டு சப்ஜெக்ட் சேர்ந்ததுல தான் இந்த ப்ரொடக்ஷன் டெக்னாலஜி வரும். இதுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தர் விஜயகுமார் தான். இதுக்கும் ஆத்தர் விஜயகுமார் தான். அடுத்து எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுராதா. சரியா? ஸோ இந்த சொன்ன ஆத்தர் புக்கெலாம் நீங்கள் வச்சிருக்கீங்களா பாருங்க. அப்படி இல்லைன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட யார்ட்டாச்சும் கேட்டு வாங்கி படிங்க. சரியா? ஓகே. மெக்கானிக்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஓஎம்மும் இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸும் சேர்ந்தது தான். இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா விஜயகுமார் அந்த பாத்திர ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து ஹீட் அண்ட் மாஸ் டிரான்ஸ்ஃபருக்கு பார்த்தீங்கன்னா thermal engineering, heat and mass transfer. சரியா? ஹீட் அண்டு மாஸ் டிரான்ஸ்ஃபர் இவங்க வந்து இது ரெண்டு சப்ஜெக்ட்டும் சேர்ந்து தான் நீங்கள் படிக்கணும். எந்த லோக்கல் ஆத்தர் புக்கு நீங்கள் வச்சிருந்தாலும் தயவுசெய்து படிங்க, விஜயகுமாரா இருந்தாலும் சரி எதுனாலும் சரி. அடுத்து கம்ப்யூட்டர் கம்ப்ளிகேஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா பேசிக்ஸ் தான். இது வந்து பேசிக்ஸ் தான். இது அப்படியே கூகுளில் டைப் பண்ணி போட்டாலே உங்களுக்கு உண்டான ஆன்சர்ஸ் கிடைச்சது. இது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? இது வந்து நம்மளோட வீடியோ கோர்ஸில் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணிடுவோம், உங்களுக்கு இந்த கிளாஸஸ் கொடுத்துருவோம். Fluid mechanics and machinery. So இதுக்கு ஒன் அண்ட் ஒன்லி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கே பன்சால் அவர்கள் தான்.
ஃப்ளூயிடை அடிச்சுக்க ஆளே கிடையாது, ஆர்கே பன்சால் தான். அடுத்து கம்ப்யூட்டர் இன்டகிரேட்டட் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம தமிழில் மெட்டீரியல் நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா அங்கே சொன்னோம்ல வி ராஜு அவர்கள் சிம் அப்படின்ற புக் இருக்கு. அடுத்து டிசைன் ஆஃப் மிஷின் எலமெண்ட்ஸ், இந்த ஒன் அண்ட் ஒன்லி யாரு? குருமி குப்தா, குருமி குப்தா அவர்கள் தான். சரியா? ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆத்தர் இதுதான். ஸோ இப்போ இந்த ரெண்டு இதுக்குமே கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு டிப்ளமோ பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ஆஃப் மிஷின் எலமெண்ட்ஸ்னா டிஓஎம்ல வந்துடும். டிஓஎம் எது செகண்ட் யூனிட்டா இந்த டிசைன்ல வந்துடும். சரியா? அடுத்து கம்ப்யூட்டர் இன்டெகிரேட்டட் மேனுஃபேக்சரிங்னா அந்த 9வது யூனிட்ல வந்துடும், சிம்மில் வந்துடும். சரியா? சிம்மில் வந்துருச்சா? அடுத்து இந்த ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் அண்ட் மிஷினரி பார்த்தீங்கன்னா அதுவும் ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் அப்படின்றது மெட்டீரியல் வரும். ஸோ இந்த மாதிரி கம்பேரிட்டிவ்லாம் நீங்கள் தயவு செய்து படிச்சுக்கோங்க, தயவு செய்து கம்பேரிட்டிவ்லி படிச்சுக்கோங்க. ஸோ இதுதான் முக்கியமானது. சரியா? இதுதான் முக்கியமானது. ஸோ இது எப்படி படிக்கிறது என்ன அப்படின்றத நம்ம தனியாகவே வந்து ஒரு வீடியோவே நம்ம கொடுத்துருக்கோம் ஆல்ரெடி. மெக்கானிக்கலுக்கு எப்படி ஸ்டடி பிளான் அப்படின்ற 120 டேஸ் ஸ்டடி பிளான் அதோட லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன், தயவு செய்து பாருங்க. சரியா? ஸோ இப்போ நீங்கள் எதை படிக்க போறீங்க அப்படின்றத ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. டிகிரியா டிப்ளமோவா அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட இதில் சிவில் மெட்டீரியல் ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. உங்களுக்கு மெக்கானிக்கல் மெட்டீரியல் இன்னும் ஒரு 3 to 4 டேஸ்ல நம்ம என்ன பண்ணிடுவோம், ஸ்டார்ட் பண்ணிடுவோம் கொடுக்க. ஸோ அதுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க, வேணுங்கிறவங்க தயவுசெய்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. வேறு எதுவும் வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க, தயவு செய்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தயவு செய்து கீழே கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிக்கோங்க. Thank you so much.